மம்மி நான் வந்துட்டேன், எங்க இருக்கீங்க?
வா சிம்ரன், வந்தது வீட்டுக்கு வராம எங்கடி போன? உங்க அத்தை கூட சேர்ந்து நீ ஊர் சுத்த போயிட்டியா?
அண்ணி நான் ஊர் சுத்துறதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகல அண்ணி. நான் வந்தது போய் அம்மாவை பார்த்துட்டு வந்தா சொன்னேன். இவ தான் புளியங்காய் பொறிக்கிறதுக்கு வர்றான்னு சொன்னான். சரி அண்ணனை உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னாரு. சொன்னாரா?
ஆ சொன்னாரு சின்ன புள்ள. ஏன் சிம்ரன் எப்படி இருக்கிற? ஏன் இங்க வரேன்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்ச நீ?
ஏங்கம்மா நான் இங்கே வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ எப்போ வருவேன் தான் நான் காத்துட்டு இருந்தேன். உன்னையவே நான் அனுப்ப வேண்டாம்னு சொல்லி உங்க அப்பாட்ட எவ்வளவோ சண்டை போட்டேன். உங்க அப்பா தான் பெரிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தி உன்னை கொண்டு போய் அங்க சேர்த்து விட்டாரு. இப்போ நீ வந்தது எனக்கு சந்தோஷம் தாண்டி.
சரிங்கம்மா, அண்ணன் ஏதாவது வர்றானா? ஃபோன் ஏதாவது பண்ணானா?
ஏண்டி அண்ணனை போய் அவன் இவங்கிற, மரியாதையாவே பேச மாட்டியா நீ?
அம்மா அதெல்லாம் சும்மா பழக்கமாகி போச்சுமா கூப்பிட்டு. இப்ப என்ன?
அப்படியே ஒரு இன்ச்சு தவறா உங்க அத்தையாட்டவே பேசுறடி நீ. ஏன் சின்ன புள்ள வரும்போதே நீ சொல்லி தான் கூட்டிட்டு வந்தியே என்ன?
நான் என்னன்னே சொல்கிறது, அவள் அப்படியே என்ன மாதிரி உரிச்சு வச்சிருக்கிறா. அதெல்லாம் ஜீன் அண்ணி ஜீன், அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது.
என்னமோடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒழுங்கா இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரிம்மா, என்ன அண்ணன் ஏதாவது ஃபோன் பண்ணாரா? எப்போ வருவார்? நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னீங்களா என்ன?
ஏ அதெல்லாம் சொல்லியிருக்கேன்டி, நேத்தே ஃபோன் பண்ணி உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன். அவனும் சரி அடுத்த வாரம் வர்றான்னு சொல்லியிருக்கிறான். அவனும் சொல்ல முடியாது, அடுத்த வாரம்னு சொல்ல முடியாது, இந்த மாசத்துக்குள்ள பரீட்சை தான் வருதாமா, அது எழுதிட்டு அப்புறமா வர்றேன்னு சொன்னான்டி. அவன் சொல்றதை பார்த்தா இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு இந்த வருஷத்தோட முடிஞ்சிருச்சு இல்லை நீ, மூணு வருஷங்கிறது அஞ்சு வருஷமே படிச்சுட்டான். இந்த வருஷத்தில் வந்துடுவான், இன்னும் ஒன்று ரெண்டு மாசத்துல எல்லாம் முடிஞ்சிரு படிப்பெல்லாம் அவனுக்கு.
ஆமா சின்ன புள்ள, அவன் வந்தாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி விடுங்க, நீ கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வந்துடுவாங்க. சரி பிள்ளை பாருங்க, பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட்ற கொடுங்க. சரி பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன். நீ
இரு சின்ன புள்ள, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லை நீ இப்போ தான் அங்கே கூழ் குடித்தோம், வயிறு கொஞ்சம் நிறைஞ்சிருக்குது. இப்போ சாப்பிட முடியாது, கொஞ்ச நேரம் கழிச்சாதான் சாப்பிட முடியும்.
சரி சின்ன புள்ள, கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவா போ, என்ன இப்ப அவசரம்?
இல்லை நீ நான் போகிறேன், நேரமாயிருச்சு. நான் வெளியே வந்து அத்தை வேற ஏதாவது பேசிட்டு கிடப்பாங்க, போனவன் என்னடா ஆளவே காணோம் அப்படின்ட்டு.
அட உங்க அத்தை இன்னைக்கு நேத்தா பேசுறாங்க, அவங்க அண்ணாடு பேசுறது தானே. இரு சின்ன புள்ள, சாப்பிட்டுட்டு போவியாமா?
வேண்டாம் நீ ஒன்றும், நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன், இப்போ எதுவும் வேண்டாம். சரி சிம்ரன் கூட்டிகிட்டு போய் அவளுக்கு ஏதாவது பார்த்து கொடுங்க சாப்பிட்றதுக்கு முதல்ல. இவளை எப்போ நீ ஸ்கூலில் சேர்த்து போகிறீங்க?
உங்க அண்ணன் ஸ்கூல்ல பேசியிருக்கிறேன்னு சொன்னார் சின்ன புள்ள, நாளைக்கு கேள்வி கொண்டு போய் சேர்த்து வரேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா நீ? சரி சரி சரி, நாளைக்கே கொண்டு போய் ஸ்கூலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு வாட்டி, அப்புறம் எப்போ இருந்து போகிறதுன்னு பார்த்துட்டு ஒன்று ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமா போகட்டும்.
ஆமா சின்ன புள்ள, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் அனுப்பணும். சரி நிலா, நீயாச்சும் சாப்பிடு நிலா. ஏதாவது காப்பியாச்சும் போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லைங்க காளிமாக்கா, அதான் இப்பதான் கூழ் குடிச்சிட்டு வந்தான், இப்போ ஒன்றும் வேண்டாம். சரிங்க காளிமாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி அண்ணி, நான் கிளம்புறேன்.
சரி சின்ன புள்ள, நாளைக்கு கீழக்கு வந்து அத்தையை பார்க்கறேன்னு சொல்லு. பிள்ளைய கூட்டிட்டு வரேன் நாளைக்கு நானும் அண்ணனும்.
ஆ சரிங்க அண்ணி.
என்ன சின்ன புள்ள, உங்க அன்னைக்கு பிள்ளைய பார்த்தது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
என்னை இருக்காதாடி, புள்ளைய விட்டு அஞ்சாறு வருஷமா இருந்தாங்கல்ல, அப்புறம் பார்த்தா சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதா.
பிள்ளைங்க இல்லாமல் எங்கள் அண்ணி எப்போ பார்த்தாலும் ஆடு மாடுன்னே கடந்துருச்சு. இனியாச்சும் பிள்ளைங்க கூட கொஞ்சம் இருக்கட்டும்.
ஆமா சின்ன புள்ள, பையனும் வந்துட்டா நீ உங்க அன்னைக்கு இன்னும் டபுள் சந்தோஷம்தான்.
ஆமாடி நீலா, அவனும் ரெண்டு மூணு மாசத்துல வந்துருவான்.
என்ன சின்ன புள்ளையும் நிலாவும் வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மலரக்கா, எங்க போயிட்டு இருக்கிறீங்க இந்த பக்கம்? நானா? சரி, நான் ரெண்டு புடலங்காய் பொரிச்சிட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன் நிலா. புடலங்காவா? இங்க யார் வீட்டுலக்கா புடலங்காய் இருக்குது? அதான் அந்த லட்சுமி பாட்டி வீட்டுல இருக்குதுல்ல. சரி, கேட்டு ரெண்டு பொரிச்சிட்டு வரலான்ட்டு தான் போறேன். அப்படியா? சரி, அப்பனா நானும் ரெண்டு பொரிச்சுக்கலாமா? அந்த கிழவி தருமா? தரு தரு, காசுக்கு தானே விற்கிது, அதெல்லாம் காசு கொடுத்தா எவ்வளோ வேணாலும் பொரிச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. அப்படியாக்கா? அப்படின்னா நானும் வந்து ரெண்டு பொரிச்சுக்கிறேன்க்கா. எங்கள் மாமியார் கூட்டுவை கூட்டுவேன்னு சொல்லி ரெண்டு மூணு வாட்டி கேட்டுருச்சு, நானும் செஞ்சே கொடுக்கல. சரி, பொரிச்சிட்டு வந்தா செஞ்சு கொடுக்கலாம்ல. சரி வா நிலா, போகலாம். சின்ன புள்ள, புடலங்காய் பொரிக்கிறதுக்கு நீ வரையா இல்லை வீட்டுக்கு போறியா?
சரிடி, நானும் வரேன். பொறிச்சிட்டு போனால் ரெண்டு கொடுத்துடலாம். எங்கள் அத்தையே ஏதாவது செஞ்சு வைப்பாங்களா.
சரி வா சின்ன புள்ள, போகலாம். லட்சுமி பாட்டி, லட்சுமி பாட்டி. யார் அது? நான் தான் பாட்டி, மலரே. யாரு? சல்லமக்கா மருமகளா? அந்த மலர் வீலி அந்த புள்ளையா? ஆமா பாட்டி, நல்லா இருக்கீங்களா? ஏண்டி ஒரே ஊர்ல இருக்கிறா, நீ எப்பவாச்சும் வந்து கூட பார்க்க மாட்டே நீ. உன் ரத்தம் நல்லா இருக்கிறாளா? எப்படி இருக்கிறா? ஆ நல்லா இருக்கிறாங்க. சரி சரி, யார் அது கூட யார் யாரும் வந்திருக்கிறா? யார் சின்ன பிள்ளையா அது?
ஆமா அத்தா, நான் தான் சின்ன புள்ளையும் என்ற கூட ஒருத்தி சுற்றுவாளே நிலா, அவளும் தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா? வாங்க வாங்க. அது முதல் மாதிரி எனக்கு கொஞ்சம் கண்ணு தெரிய மாட்டேங்குதுடி, கொஞ்சம் மங்கலாகி போச்சு, அதுதான் சட்டம் கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. யாராவது பேச்சு கொடுத்தாதான் கண்டுபிடிக்க முடியுது.
அப்படியா அத்தா? அதான் கண்ணாடி போட்டுக்கிறீங்களா, அப்போ கூட கண்ணு மங்களாவா தெரியுது.
ஆமாண்டி, மங்களாதான் தெரியுது. நீ போய் ஏதாவது கண்ணாடி கிண்ணாடி மாத்தணுமா என்னன்னு ஒன்றும் தெரியலடி.
சரி ஆத்தா, அதெல்லாம் கண்ணுக்கு செக் பண்ணிட்டு கண்ணாடி மாற்றினா எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறா. ஒரு நாளைக்கு போயிட்டு வர வேண்டியது தானே.
நம்மளை யாரடி கூட்டிகிட்டு போறா? எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனே எங்கேயோ போய் வெளிநாட்டில் உட்காந்துட்டான். வேற யாரடி கூட்டிகிட்டு போவா?
ஏன் ஆத்தா கவலைப்படுறீங்க? என்கிட்ட சொன்னால் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இதில் என்ன இருக்குது? எப்போ போகணும்னு சொல்லுங்க, நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
அப்படியா சின்ன புள்ள? சரிடி, என்னை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு வாடி. கண்ணாடி மாற்றினாதாண்டி சரிப்பட்டு வரும். யார் வர்றது போகிறது கூட தெரியவே மாட்டேங்குதுடி. அதுவும் இல்லாமல் டிவி கூட என்னால் சரியாக பார்க்கவே முடியல சின்ன புள்ள. ஆ கிழவிக்கு பாரு, டிவி பார்க்க முடியலன்னு தான் இப்போ கவலை.
சரிங்க ஆத்தா, அதெல்லாம் போயிட்டு அதெல்லாம் கண்ணாடி மாற்றினா இதெல்லாம் சரியாயிரும். அப்புறம் டிவி எல்லாம் நல்லா பார்க்கலாம் விடுங்க. நான் நாளைக்கா நாளானிக்கா வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சின்ன புள்ள, வந்து கூட்டிட்டு போடி. ஆத்தா, கொடியில ஏதாவது புடலங்கால பூ வந்திருக்குதா ஆத்தா? ஆ வந்திருக்குடி, போய் பாருங்க போங்க, வேணுங்கிறது பொறிச்சுக்கோங்க. ஆ சரிங்க ஆத்தா, எனக்கு ஒரு ரெண்டு மூணு காய் தான் வேணும், பொறிச்சுக்கிறா ஆத்தா. எவ்வளோ ஆத்தா? அது பொறிச்சிட்டு பார்த்து கொடுங்க, நான் உங்ககிட்ட என்னன்னு கேட்கறது. போங்க போங்க. சரிங்க ஆத்தா, நாங்கள் போய் பொறிச்சிட்டு வரோம். சரிங்க, உட்காந்துட்டு இருங்க.
என்னாத்தா சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ சாப்பிட்ட சின்ன புள்ள, அப்படியே குருட்டு வாக்கில் சமைக்கிறது தான்.
சரிங்க ஆத்தா, சரி இருங்க, நான் எனக்கும் ரெண்டு வேணும், ஆளுக்கு ரெண்டு பொரிச்சிட்டு வரோம், உட்காந்துட்டுருங்க.
ஆ சரி சரி, இப்போ பார்த்து போறீங்க. புடலங்காலாம் நல்லா காய்ச்சி கிடக்குது ஏக்கா. ஆமா நிலா, பாரு நிறையவே காய்ச்சி கிடக்குது. ஏக்கா, இது அறுக்கிறதுக்கு ஏதாச்சும் கத்தி கித்தி சின்னதாக ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? ஐயோ, ஒன்றும் எடுத்துட்டு வரலையே நிலா. நீ கேட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது. இது எப்படி அறுத்து எடுக்கிறது? புடுங்குனா சரிப்பட்டு வராது, கொடியோட எல்லாம் கலந்து விழுகும். ஆமாக்கா, அந்த கிளவி பாருங்க நல்லா பந்தல் போட்டு விட்டுருக்குது. நம்ம புடுங்குற புடுங்கல அப்புறம் பந்தல அந்த உளுந்துருக்கா. ஆமா நிலா, அது வேற ஏதாவது சந்திருச்சுன்னா கிளவி அதுக்கு வேற ரொம்ப பேச ஆரம்பிச்சிரும்.
சரி இப்போ என்ன உங்களுக்கு புடலங்காய் தானே பிடுங்கணும், இருங்க நான் பிடுங்கி தரேன்.
சின்ன புள்ள பார்த்து படல் கிடல் அந்த உளுந்துராம பார்த்து பொடி சின்ன புள்ள.
சரிக்கா சரிக்கா, எனக்கு தெரியுக்கா, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. இந்த புடலங்காய் பொறுக்கிறதுக்கு புடலந்துருமாமா, கத்தி வேணுமாமா, அது வேணுமாமா, இது வேணுமாமா. இது பிடிச்ச இழுத்தா வந்துடப்போகுது. இதுக்கு போய் இவ்வளோ நாயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர். ஆ இவங்களுக்கெல்லாம் நம்ம சாமர்த்தியமெல்லாம் பத்தாது.
ஏ நிலா நிலா, அங்க பாருடி கொஞ்சம் சின்ன புள்ள என்னத்தை பிடிச்சி இழுக்கிறானே. ஐயோ என்னக்கா அது என்னமா மாதிரி இருக்குது? அடி அடி நிலா, அது பச்சை பாம்புடி. ஐயோ சின்ன புள்ள தெரியாம அதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாளே, இப்ப என்ன பண்றதுக்கா? சின்ன புள்ள சின்ன புள்ள.
ஏ கம்முன்னு இருடி, பொறிச்சிட்டு தானடி இருக்கிறா, அதுக்குள்ளே ஏண்டி ஆத்திரப்படுறீங்க?
ஐயோ சின்ன புள்ள, நீ புடுங்க வேண்டாம் சின்ன புள்ள, இங்க ஓடி வந்துரு சின்ன புள்ள, சீக்கிரம் வா சின்ன புள்ள.
ஏய், புடலங்காய் பொறிக்கிறதுக்கு தானடி வந்தீங்க, அப்புறம் ஏன்டி பொறிக்க வேண்டாங்கிறீங்க? இருடி, அஞ்சு நிமிஷத்துல நான் எல்லாம் பொறிச்சு தந்துடுவேண்டி.
ஐயோ சின்ன புள்ள, எங்களுக்கு புடலங்காவே வேண்டாம் சின்ன புள்ள, நீ வந்துரு சின்ன புள்ள, இங்க வா சின்ன புள்ள.
அட ஏக்கா பொறிக்க வந்துட்டு இப்போ வேண்டாங்கிறீங்க? நான் தான் பொறிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறேன்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைங்களே, பொறிச்சிட்டு தான் இருக்கிறேன். அதுக்குள்ளே ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
அடியே சின்ன புள்ள, நீ பொறிக்கிறது புடலங்காய் இல்லடி, பாம்புடி பாம்பு. விட்டுட்டு சீக்கிரமா வந்து தொலைடி இந்த பக்கம்.
ஐயோ, என்னது பாம்பா? ஏண்டி முதல்ல சொல்ல மாட்டீங்களாடி? ஆ, பாம்பு கொத்திருச்சுன்னு நினைக்கிறடி என்னைய.
ஐயோ பாம்பு கொத்திட்டு அங்க போயிருச்சுக்கா. சின்ன புள்ள வேற மயக்கம் போட்டு விழுந்துட்டாக்கா, இப்ப என்னக்கா பண்றது? ஐயோ புடி நீலா, புடி நீலா, இவ்வளவு முதல்ல அந்த பக்கம் கொஞ்சம் கொண்டு போயிடலாம். ஐயோ இவ்வளவு வேற எப்படிக்கா தூக்குறது? காலை புடி நீலா, நான் தலையை புடிச்சுக்கிறேன், அப்படியே கீழாப்புலயே வச்சு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம் நீலா. ஏ என்ன புள்ளைங்களா ஆச்சு, ஏன் இப்படி சின்ன புள்ள படுத்து கிடக்குறா? ஆத்தா ஆத்தா, புடலங்கா பொறிக்க போய் பச்சை பாம்பு அவளை கடிச்சிருச்சாத்தா, மயக்கம் போட்டு விழுந்துட்டாத்தா, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல ஆத்தா. அடியே என்னடி சொல்ற? புடலங்கான பாம்புன்னு எந்த மாதிரி பாம்புடி? ஆத்தா ஏதோ பச்சை பாம்புன்னு தான் நினைக்கிறாத்தா. இவ்வளவு வாடி வாடி விட்டுட்டு வாடினே கேட்காம அங்கேயே நின்னுட்டு இருந்தாத்தா, அது பாட்டுக்கு பொட்டுன்னு போட்டுட்டு போயிருச்சாத்தா. இவ பாட்டுக்கு படுத்துட்டாத்தா மயங்கி, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல ஆத்தா. அடி சீக்கிரமா ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது தூக்கிட்டு போங்கடி. பாம்பு கடிச்சா பத்து நிமிஷம் தாண்டி, அதுக்குள்ள பாத்துருவோனுடி. சீக்கிரம் இல்லாட்டி நம்ம நாட்டு வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போங்கடி. ஆ சரிங்க ஆத்தா, எப்படி தூக்கிட்டு போறதுன்னு தெரியல ஆத்தா, எப்படியோ காப்பாத்தானோ ஆத்தா சின்ன பிள்ளைய. அக்கா நான் வண்டி வேணா எடுத்துட்டு வர சொல்லட்டுமாக்கா? ஆ சரி நீலா, சீக்கிரமா ஏதாவது காருக்கு ஏதாச்சும் பைக்குக்கு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வண்டி வர சொல்லு நீலா, சீக்கிரமா ஆஸ்பத்திரிக்கு போலாம். என்ன நீலா, கார் நீ எடுத்துட்டு வந்துட்டியா? அந்த பையன் இல்லையா? அட ஆமாக்கா, அந்த பையனும் ஒருத்தர் இல்ல, பார்த்த கார் நின்னுச்சு. சரி நான் எப்பவோ படிக்கிறப்ப கொஞ்சம் ஓட்டி பழகி இருக்கிறேன்க்கா, அதனால தூக்கிட்டு ஓடி வந்துட்டா, எப்படியோ ஆஸ்பத்திரி வரைக்கும் தானன்ட்டு. சரி சின்ன பிள்ளை பாருங்கக்கா பின்னாடி திரும்பி. அவ அப்படியே தான் நீலா படுத்துட்டு இருக்கிறா, அவளுக்கு எந்த நினப்பும் இல்ல. சின்ன புள்ள, சின்ன புள்ள, சின்ன புள்ள, எப்படியாச்சும் பொறுத்துக்கோ சின்ன புள்ள, கொஞ்ச நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம் சின்ன புள்ள. அவ மூச்சு பேச்சே இல்லாம இருக்கிறாக்கா. இந்த பாட்டு வேற பாம்பு கடிச்சா பத்து நிமிஷம் தான் வேற சொல்லுச்சு, சீக்கிரமா போயிடணும் சின்ன, கொஞ்சம் ஸ்பீடா போனிலா. ஆ போறக்கா போறக்கா, இதக்கா வந்துருச்சு, நீ நிறுத்திடலக்கா. இருக்கா இருக்கா.
என்னம்மா ஆச்சு?
டாக்டர் டாக்டர், எங்க சின்ன பிள்ளைக்கு பாம்பு கடிச்சிருச்சு டாக்டர், என்னன்னு பாருங்க டாக்டர் கொஞ்சம்.
எப்பம்மா கடிச்சது? எவ்வளோ நேரம் ஆச்சு?
டாக்டர் டாக்டர் சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் டாக்டர் கடிச்சது. கொஞ்சம் என்னன்னு சீக்கிரமா பாருங்க டாக்டர், அவ மயக்கத்திலேயே இருக்கிறா டாக்டர்.
சரிம்மா, நீங்கள் போய் கொஞ்சம் வெளியே நில்லுங்க, நான் என்னன்னு பார்த்து சொல்கிறேம்மா, போங்க.
டாக்டர் டாக்டர் அவளை எப்படியாவது சரி பண்ணி விட்ருங்க டாக்டர். அவங்க வீட்டில் கூட இனி யார்கிட்டயும் சொல்லவே இல்லை, நாங்கள் பாட்டு தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம்.
சரிம்மா, நீங்கள் முதல்ல வெளியே போய் நில்லுங்க, நான் என்னன்னு பார்க்குறேம்மா.
சரி வானிலா, நம்ம போய் வெளியே நிற்கிறோம், டாக்டர் என்னன்னு பார்த்து சொல்லட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.